Aatral நேயர்களுக்கு வணக்கம். இந்த Guru Peayarchi வந்துட்டு மே மாதம் ஒன்றாம் தேதி வந்து மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு நடக்குது. தனகுருவா வந்துட்டு ரிஷப ராசியில குரு வந்து உட்கார்ந்துருக்காரு. மீன ராசிக்கு எப்படி இருக்கு Guru Peayarchi அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். மீன ராசியோட பலன்கள், Guru Peayarchi பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். Ten of Swords reverse, Temperance card, Queen of Pentacles, Ace of Cups reverse card. So இந்த கார்டெலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ட ஒரு மே மேஜர் ஆர்கானா வந்துருக்குது டெம்பரன்ஸ் கார்டு. ஸோ பேசிக்கலி இது வந்து நைன் ஆஃப் ஸ்வாட்ஸோட சேர்த்து வந்திருக்கு, nine of swords reverse. So என்ன விஷயம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்துட்டு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நிறைய உதவிகள் பண்ணுவீங்க இந்த மாதம், இந்த வருஷம் ஆக்சுவலி. பட் என்ன விஷயம்னா இந்த டெம்பரன்ஸ் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, பாத்திரம் அரிஞ்சு பிச்சைடுன்னு சொல்ற மாதிரி நீங்க நீங்க பண்ற உதவிகள் வந்துட்டு யாருக்கு பண்றீங்க அப்படின்றத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ப்ராப்ளமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தயவு செஞ்சு யாருக்கும் வந்துட்டு லோனுக்கு சைனோ எதுவோ வந்து போட்டு போட்டு கொடுக்காதீங்க. காசு யாருக்காவது நீங்கள் கொடுக்குறீங்கனாலும் வராது அப்படின்ற மென்டாலிட்டியோட கொடுங்க தயவு செஞ்சு. திரும்ப வரும், இல்லை நான் ஏன் இன்னொருத்தவங்க கிட்ட காசு வாங்கி நான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அந்த மாதிரியான விஷயங்கள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்ககிட்ட எக்ஸசிவாக இருக்குது, நான் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்றது வேற, நான் இன்னொருத்தனுக்காக கடன் வாங்கி ஹெல்ப் பண்ணுவேன்றது வேற. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த குரு பெயர்ச்சியில் அது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாக மாறும். மித்தபடி பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ் உங்களோட இது ஃபினான்ஷியலி நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த Guru Peayarchi. ஆக்சுவலி இவ்வளோ நாள் இருந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகிறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது, கடன்கள் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏஸ் ஆஃப் கப் ரிவர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களோட பார்ட்னர், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆளுங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இது வந்து ஹெல்த் வந்து ரொம்ப டீக்ரேட் ஆகிறதுக்கான டைமு. ஸோ நீங்கள் அவங்களோட ஹெல்த்தை வந்து இந்த டைம் வந்து நீங்கள் ரொம்ப பார்த்துக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அவங்க ஹெல்த்தை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. ஹெல்த் இஷ்யூஸ் வீட்டில் உள்ள ஆளுங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எமோஷ்னலாக கனெக்டாக இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட இருந்து இருக்கிற ஒரு மெசேஜ் என்னது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னதுன்னு பார்த்தோம்னா, I regret lying to you. தயவு செஞ்சு பொய் சொல்கிறது கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சின்ன எக்ஸ்கியூஸ் கூட வந்துட்டு அவங்களுக்கு பொய் சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள் மூலமாக அது தெரிய வர்றது வேறு, இன்னொருத்தவங்க மூலமாக தெரிய வந்தால் அது வந்து கொஞ்சம் பெரிய பிரச்சனையாயிடும். ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தைகளில் கவனம் வைங்க, பொய் சொல்லாதீங்க அப்படின்றது தான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு ரிலேஷன்ஷிப் மெசேஜ். அண்ட் ரிலேஷன்ஷிப் குரு என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு இந்த குரு பயிற்சி காலத்துக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரிலேஷன்ஷிப் குருவோட அட்வைஸ் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். Receiving. I open up and allow myself to receive love in all ways from all directions. It may seem scary, but it is better than receiving audit, bedbugs and or hate mail. I receive love and it feels so good, and that I decide to receive it some more and then some more and maybe just a wee bit more. See? So உங்களை சுற்றி இருக்கிற எல்லார்கிட்டையுமே வந்துட்டு நீங்கள் வந்து அன்பை சம்பாதிங்க அப்படின்றது தான் இந்த கான்செப்டை. ஸோ எல்லார் மேலேயுமே கொஞ்சம் கேரிங் எடுத்துக்கோங்க. எஸ்பெஷலி இந்த ஹெல்த் கார்டை வச்சு கூட பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஃபேமிலி, உங்களை சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸ், அவங்களுக்கு வந்து உங்களோட கேரோட இம்பார்ட்டன்ஸ் இப்போ வந்து ரொம்ப அவசியமாக தேவைப்படுறதுக்கான ஒரு காலம் இது, இந்த குரு பயிற்சி காலம் அப்படின்றது தான் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப் குரு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ உங்கள் லைஃப் குரு என்ன சொல்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். லைஃப் கைடன்ஸ், லைஃப் குரு இந்த இயருக்கு, இந்த குரு பயிற்சி டைமுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்றத பார்க்க போகிறோம். லைஃப் குரு என்ன சொல்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். I trust that my intuition is always leading me to the right direction அப்படின்னு சொல்கிறாரு. ப்ளஸ் வந்துட்டு my genuine desire to serve clears the path for me to step into my purpose அப்படின்னு சொல்கிறாரு.
ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் இன்ட்யூஷனை வந்துட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்படுறீங்கன்னா ஜென்யூனாக ஆசைப்படுங்க, அதுக்கான எஃபோர்ட்ஸ் போடுங்க. அண்ட் ஒருத்தவங்க மேலே கேர் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ஜென்யூனாக கேர் பண்ணுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நிறையா வந்துட்டு ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஸோ இந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணையாக இருக்கிற ஒரு கடவுள் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். மீன ராசி நேயர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள் யார் அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். Agni, letting go, sacrificing, pausing to reflect, uncertainty, spiritual development. Agni தேவரை வந்து வழிபட சொல்லியிருக்காங்க. இவர் வழிபடுறது ரொம்ப சிம்பிள். ஒரு தீபத்தை ஏற்றுங்க, அந்த தீபத்துல இருக்கிற வெளிச்சத்தை வந்துட்டு அவராக நினச்சி வழிபடுங்க. சில சமைத்த உணவுகள் அக்னியில, அதாவது தீயில சமைத்த உணவுகளை வந்து நீங்க தானமா கொடுக்கலாம். அது ரொம்ப உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த Guru Peayarchi பீரியட்ல.